ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக நினைத்து தாண்டி செல்ல வேண்டாம் என் செல்லமே. ஏதோ ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். வா மகளே, உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல துடிக்கின்றேன். உன் வாழ்வில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கிறது. அவை உன் மனதை காயப்படுத்த உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகின்றார்கள் என்று நீ என்னிடம் கதறி அழுது அழுது கொண்டிருக்கிறாய். சாயப்பா, அவர்களெல்லாம் ஏன் என்னிடம் இப்படி நடிக்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா என்று என் செல்ல மகள் அழுகின்ற குறைகள் என்னிடம் கேட்கிறது. நான் செய்கின்ற செயல்கள் செயல்கள் தான் தவறு என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை அந்த சூழ்நிலைக்கு தள்ளியது என் நிலை. அதற்கு நான் எப்படி காரணமாவேன் என்று தானே கூறுகிறாய் என் செல்ல பிள்ளையே. இந்த சூழ்நிலையை விட்டுவிடு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உன் நினைவிலிருந்து அகற்றிவிடு. உன் கண்ணீரை கண்டேன். உன் வீட்டை எந்த கொடிய நோயும் நெருங்காது. நெருங்கவும் இந்த சாயப்பா அனுமதிக்க மாட்டேன். என்னை நம்பியவருக்கு ஏமாற்றம் என்பதை நிச்சயமாக நான் தரமாட்டேன். இந்த அழகான காலை பொழுதில் இதோ உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் நிச்சயமாக முடிவுக்கு வரப்போகிறது இன்றோடு. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லோருக்குமே கவலைப்பட்டு எல்லாவற்றுக்குமே கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையே உனக்கு போர்க்களமாக தெரியும். அப்படித்தானே? ஆகவே உன்னுடைய வாழ்க்கை மாறணும்னு முதல்ல நீயே உன்னை நம்பு என் மகளே. நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ நெருங்கி வந்துவிட்டது. என்னுடைய துணையோடு அனைத்தையும் நீ கடந்து போக முடியும். ஆகவே வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. ஒவ்வொரு பொருளையும் வாங்குவதற்கு முன்பு சிறந்ததையே தேர்ந்தெடுக்கிறோம். எந்த ஒரு பொருளை வாங்குவதென்றாலுமே அதற்கு நாம் பல இடங்களில் ஆராய்ந்து அலைந்து நல்ல பொருளை தேர்ந்தெடுக்கிறோம். எனக்கு தெரியாது, மன்னிக்கவும் என்பதை சொல்ல தயங்க வேண்டாம். விட்டுக்கொடு. ஒரே சமயத்தில் எல்லா வேலைகளையும் எல்லோரிடமும் ஒத்துக்கொள்ள வேண்டாம். அதனால் இவைகளின்படிதான் நடக்கும்போது வெற்றிகள் தானாகவே உன்னை தேடி வரும். இனி கஷ்டங்கள் எதுவுமின்றி உனக்கு சொல்லி சொல்லி நன்மைகளை தருவேன். அதை தடுப்பார் எவரும் இல்லை. என் மகள் சந்தோஷத்துடன் பூரிப்புடன் இருப்பதை பார்ப்பதற்கு இந்த சாயப்பாவிற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் தெரியுமா? அனைத்தும் நிறைவேறுவதை பார்த்து ஆனந்தப்படப் போகிறாய்.
திகைக்கப் போகிறாய். அதற்கு நான் பொறுப்பு. உன் துயரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், பணப்பிரச்சனைகள், மனச்சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். இதோ உன் வீட்டில் ஒரு மங்களகரமான சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. என் மகளை உன்னை தேடி உன் இஷ்டப்பட்டவர் உன்னை தேடி கரம் பிடிக்க வருவார். கவலைப்படாதே என் செல்ல பிள்ளையே. எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று பல நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். அதையும் இந்த சாயப்பா உனக்காக நிவர்த்தி செய்து விடுவேன். உன் அன் எண்ணங்கள் எல்லாம் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. பிறகு பார், மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். செல்வங்கள் பெருகப் போகிறது. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் இந்த சாயப்பா பார்த்து கொண்டுதான் இருப்பேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் தீராத பிரச்சனைக்கு நல்லதொரு விடை கிடைக்கும். ஆம் செல்லமே. பிறகு பார், உனது கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு எல்லாமே வெற்றியான நேரம்தான், வெற்றியான காலம்தான். நீ வேண்டியது இன்னும் நிறைவேறவில்லை என்ற ஆதங்கத்தில் என்னிடம் உனக்கு கோபம்தானே? என் செல்ல மகள் கோபப்பட்டால் எனக்கு சந்தோஷம்தான். ஏனென்றால் என் செல்ல பிள்ளை என் மீது உரிமையோடு கோபப்படுகிறது. ஆகையால் அதுதான் தந்தைக்கு மிகவும் சந்தோஷம். சில நேரங்களில் என் மீது ஏதேதோ பேசுகிறாய். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான கோடி குழந்தைகள் உனக்கு இருக்கிறது. அதனால் நீ என்னை பார்க்க மாட்டாய் என்று நீ என்னை திட்டுகிறாய். நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய். தயவு செய்து என் செல்ல மகளே, இந்த மாதிரியான வார்த்தைகளை என் முன்னால் கூறிவிடாதே. காரணம், தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமம்தானே. நான் உன் தாய்தானே. நான் தேர்ந்தெடுத்த வைரங்களில் நீயும் ஒன்று. அவ்வளவு சீக்கிரம் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். அப்பொழுது அப்போ இப்போதுதான் நான் கஷ்டப்படுவது எதனால் என்று கேட்கிறாய். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் கர்ம வினைகள். ஆம் செல்லமே, உன்னுடைய கர்ம வினைகள் உன்னை அதிகமாக கஷ்டப்படுத்துகிறது என்று நினைக்கிறாய். அது நிச்சயமாக பெரிய தவறு. உன் கர்ம வினைக்கு அனைத்தும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டு அதில் ஒரு பாதியை தான் உனக்கு அளித்து கொண்டிருக்கிறேன். முழுவதையும் உனக்கு நான் கொடுத்தால் கொடுத்தாயான்றால் உன்னால் தாங்கவே முடியாது. உன் கர்மவினையின் பலன்களை நான் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பகுதியில்தான் இப்பொழுது நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதுவும் இப்போது முடிந்துவிட்டது. கவலைப்படாதே. உன்னுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக இந்த சாயப்பா நிறைவேற்றுவேன். அதற்கான காலம் நேரம் எல்லாம் வந்துவிட்டது, கைகூடி வந்துவிட்டது. ஆனால் அவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு குறைவாக இருக்கிறது. ஆம் மகளே, காரணம் உன்னுடைய கோபம்.
கோபத்தை முதலில் தூக்கி எறி மகளே. அப்பா நான் உன்னோடு தான் இருக்கிறேன். வெற்றியை நோக்கி நீ இனி செல்லலாம். வெற்றி மட்டுமே இனி உன் பாதை. நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அது நமக்கு பெரிய பலனை கொடுக்கும். அதில் முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? உன்னுடைய பெற்றோர்களை வணங்குவது. பெற்றோரை ஒரு முறை வணங்கினால் ஆறு முறை உலகத்தை சுற்றி வந்த புண்ணியம், பத்தாயிரம் முறை கங்கையில் குளித்த புண்ணியமும், நூறு முறை புனித தீர்த்தத்தில் குளித்த புண்ணியமும், நூறு அசுவமேத யாகம் செய்த புண்ணியமும் கிடைக்கும் என்பது ஞானிகள் கண்ட உண்மை. அதனால் உன் சாயப்பா சொல்வதை கேள். உன்னுடைய பெற்றோரை வணங்கு, கோடி புண்ணியம் கிட்டும். நம் முன் பிறவிக்கான பாவ புண்ணியமும் கர்ம வினைகளும் நிச்சயமாக உன்னை விட்டு பறந்தோடிவிடும், அகன்று விடும். என் செல்லப்பிள்ளையே, நான் சொல்வதை நீ கேட்பாய்தானே? நான் சொல்வதை நீ கேட்பாய் என்று முழுமையாக நம்புகிறேன். ஏனென்றால் இதோ இதுவரை நான் கூறிய அறிவுரைகளை கேட்டால் எப்போதும் நீ உயர்ந்த நிலை அடைவாய். என் செல்ல பிள்ளையின் ஆதங்கத்தில் சில நேரங்கள் என்னிடம் கோபப்படுவது எனக்கு மகிழ்ச்சிதான். அதை நான் தாங்கிக் கொண்டுதான் உனக்கான ஒரு அறிவுகளை கூறிக்கொண்டு வருகிறேன். ஆம் செல்லமே, அதுதான் உண்மை. இந்த உண்மையை சொல்லத்தான் உன்னிடம் ஓடோடி வந்தேன். என்னை சாதாரணமாக நினைத்து தாண்டி செல்ல வேண்டாம். நல்ல செய்தியோடு தான் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல செய்தியை சொல்லிவிட்டேன். ஆம் செல்லமே, எந்த சூழ்நிலைகளும் எனக்கு தெரியும். இனி வரும் காலங்களிலெல்லாம் காலமெல்லாம் கஷ்டப்பட்டதை மாற்றி காட்டி இன்பத்தை வாரி வழங்குவதற்காகத்தான் உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இதோ உன்னுடைய எதிர்காலம் சீரும் சிறப்புமாக உன் சாயப்பா நான் மாற்றி காட்டுவேன். என் செல்ல பிள்ளை அதை கண்டு மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துக்கு ஈடு இல்லாமல் என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். சாயப்பா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் பேசியதெல்லாம் தவறு என்று என்னிடம் மன்னிப்பு கேட்டு, செல்லப்பிள்ளையே, நான் உன்னை மன்னிக்க மன்னிக்க நான் சொல்லவில்லை. நான் சொல்வதை கூர்ந்து கவனித்து அதை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நீ உன்னுடைய வாழ்க்கை சுபமாகவும் சுகமாகவும் இருக்கும் என்பதைத்தான் உன் சாயப்பா இவ்வளவு நேரம் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆகவே நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.